Hello friends, welcome to future TNPSC. இன்றைக்கி தமிழில் நூல்கள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்களோட சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமானது. இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ்லாம் வரும். ஃபஸ்ட்டு, இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல்கள் எது அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். தமிழ் தென்றல் திருவிக்கா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதே மாதிரி தமிழ் முனிவர், தமிழ் பெரியார், தொழிலாளர்களின் தந்தை ஏற்படுத்தியிருப்பார். இவர் வந்து 1918 தொழிலாளர் சங்கத்தை வந்து ஏற்படுத்தியிருந்திருப்பார். இவரும் MC ராஜா எல்லாமே சேர்ந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதனால் தொழிலாளர் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு 1918. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், தமிழ் தாத்தா என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா உவேசா. ஸோ பழங்கால அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் வந்து தொகுத்திருப்பார். அடுத்து வைணவம் தந்த செல்வி, சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா ஆண்டாள். ஸோ ரொம்பவே ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். சூடி கொடுத்த சுடற்கொடி யார் அப்படின்னா ஆண்டாள். பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள் யார் அப்படின்னா ஆண்டாள் தான். ஸோ இவங்க என்ன நூலை ஏற்றிருந்திருப்பாங்கன்னா திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் ஏற்றிருந்திருப்பாங்க. அடுத்து நவீன கம்பர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. ரசிகமணி என அழைக்கப்படுபவர் TKC. வட்டத்தொட்டி அப்படின்ற பேரில் தமிழ் இலக்கியங்கள் வந்து நடத்திட்டு வந்திருப்பார். அடுத்து தத்துவ போதகர் யார் அப்படின்னா ராபர்ட் டி நொபிலி. இவர் தத்துவ போதகர் அப்படின்னு அழைப்பாங்க. தமிழ்நாட்டின் ஜென் ஆஸ்டின் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா அனுத்தமா. தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் பிராட்லி அப்படின்னு அழைக்கப்படுறவங்க யாருன்னா சுஜாதா. தென்னாட்டு திலகர் என அழைக்கப்படுபவர் ஆகி வேங்கடரமணி. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 174 சிறப்பு பெயர்கள் இருக்குது. அடுத்து இசைக்குயில் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா MS Subbulakshmi அவர்கள். அடுத்து சர்தார் இந்த பட்டம் யாருக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வேதரத்னம் பிள்ளை இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. எந்த வருஷம் வழங்கியிருப்பாங்கன்னா 1931 வந்து கொடுத்துருப்பாங்க இவருக்கு. அடுத்து கரந்தை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வேங்கடாஜலம் பிள்ளை அவர்கள். சதாவதானி என பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா செய்குதம்பி பாவலர். இவருக்கு வந்து 1907 மார்ச் மாதம் 10ஆம் தேதி கொடுத்துருப்பாங்க. ஒரே நேரத்தில் 100 செயல்களை செய்பவர் பேர் தான் வந்து சதாவதானி அப்படின்னு பட்டம் கொடுத்துருப்பாங்க. இவருக்கு பட்டம் 1907 மார்ச் 10 வந்து கொடுத்துருப்பாங்க. செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டி தமிழன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வ.உ. சிதம்பரனார். மே தினம் கண்டவர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சிங்காரவேலர் வந்து அழைப்பாங்க. ஸோ இதனால் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தொழிலாளர் தினம் மே 1 கொண்டாடுறது எல்லாமே ஸோ இவரால் தான் கொண்டாடிருப்பாங்க. இதனால் தொழிலாளன் அப்படின்ற பத்திரிகையும் ஏற்படுத்தியிருப்பார். தொழிலாளன் அப்படின்ற பத்திரிக்கை.
அடுத்து பகுத்தறிவு பகலவன் சுயசரிதை சுடர், இது யார் அப்படின்னா ஈவே ராமசாமி, அது பெரியாராக தான் அழைப்பாங்க. தென்னாட்டு பெர்னாட் ஷா, தென்னாட்டு காந்தி அப்படின்னு அழைக்கப்படுறது யார் அப்படின்னா பேரறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டின் மாப்பசான் அழைக்கப்படுபவர் புதுமை பித்தன். இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். தமிழ்நாட்டின் தாகூர் அழைக்கப்படுவது யார் அப்படின்னா வாணிதாசன். உவமை கவிஞர் அழைக்கப்படுபவர் சுரதா. கவிக்கோ என அழைக்கப்படுபவர் அப்துல் ரஹ்மான். உரையாசிரியர் அழைக்கப்படுபவர் இளம்பூரணார். குழந்தை கவிஞர் என அழைக்கப்படுபவர் அழ வெள்ளியப்பா. கவிமணி என அழைக்கப்படுபவர் தேசிக விநாயகம் பிள்ளை. தொண்டர் சீர் பரவுவார் என அழைக்கப்படுபவர் சேக்கிழார். சேக்கிழாருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். குறிஞ்சி மோமான் என அழைக்கப்படுபவர் கபிலர். இவர் எழுதின நூல் குறிஞ்சிப்பாட்டு. கவி சக்கரவர்த்தி அப்படின்னா கம்பன். கல்வியில் பெரியவன் அப்படிங்கிறதும் கம்பன். இதெல்லாம் முதுமொழி அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஆளுடைய அரசு மருள் நீக்கியார் அப்பர் என அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். ஆளுடைய பிள்ளை திராவிட சிசு என அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். இது ரெண்டுமே ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ். முத்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் கியாபே விஸ்வநாதம். திருக்குறளார் என அழைக்கப்படுபவர் வி முனுசாமி. ஆட்சித்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் ராமலிங்கனார் வந்து அழைக்கப்படுறாரு. அடுத்து 20ஆம் நூற்றாண்டின் ஔவையார், அதாவது இக்கால ஔவையார் என அழைக்கப்படுபவர் அசலாம்பிகை அம்மையார். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.